NextGen நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஆவலாக, அதாவது எதிர்பார்ப்புகள் என்ன நடக்க போகுது, எப்படி இருக்க போகுது, வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்படுமா, என்னென்ன விஷயங்கள்லாம் நம்மளுடைய லைஃப்பில் சேஞ்சஸ் ஆகும் அப்படிங்கிறத நிர்ணயம் பண்ணுற சனி பகவான் இந்த வருடம் பெயர்ச்சி ஆகிறாரே. ஸோ இந்த சனி பெயர்ச்சி மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு பிறகு நடைபெறுகின்ற இந்த சனி பெயர்ச்சியானது 12 ராசி நேயர்களுக்கும் என்னென்ன விஷயங்களில் ஒரு மிகப்பெரிய மாற்றங்களையும் மிகப்பெரிய ஒரு என்ன சொல்லணும்னா கவனங்கிற விஷயத்தையும் சனி பகவான் கொடுக்க போகிறார் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அதற்கு முன்னாடி இந்த சனி பகவான்னா யார், இந்த சனி பகவானுடைய இயல்பான செயல்பாடுகள் என்ன, சனி பகவான் எல்லாரையுமே தண்டிச்சிருவாரா அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ நேயர்களே, நான் என்ன சொல்ல வரேன்னா ஒரு விஷயம் நல்லா கேட்டுக்கோங்க. இன்ட்ரோடேஷன் வீடியோங்கிறது எதுனா, எதுக்காண்டி போடுறோம்னா, எல்லாருமே சனி பகவானை தவறாக புரிந்து கொண்டு சனி பெயர்ச்சினாலே பயத்தையும் பிரச்சனையும் வருங்கிற எண்ணத்தில் நீங்கள் இருக்கக்கூடாது என்கிறதுக்காக தான் இன்ட்ரோடேஷன் வீடியோ. ஸோ இந்த இன்ட்ரோடேஷன் வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்தீங்கனாலே உங்கள் ராசிக்கான பலன்கள் கேட்கும்போது உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குங்கிறக்காண்டி தான் நம்ம இன்ட்ரோடேஷன் வீடியோவை கொடுக்குறோம். ஸோ அதனால் மறக்காமல் பொறுமையாக வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ கிட்டத்தட்ட எத்தனை நிமிஷம் இருக்க போகுது, அதிகபட்சம் ஒரு ராசிக்கு நம்ம போட்டோம் அப்படின்னா ஒரு 15 நிமிடங்கள் 12 நிமிடங்கள் இருக்குது. 12 நிமிடங்கள் நீங்கள் ஒதுக்கிறதுனால, ஒதுக்கி பொறுமையாக நீங்கள் கேட்குறனால உங்களுடைய வாழ்க்கையில் குறைஞ்சது ஒரு 15% இல்லை 20% ஒரு மாற்றம் வருதுன்னா பார்க்காம இருக்கக்கூடாதுல்ல. ஸோ அப்போ மாற்றம் வருங்கிற நம்பிக்கையை நான் கொடுக்குறேன். நீங்கள் கட்டாயமாக வீடியோ முழுமையாக பாருங்கள் அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன். ஸோ இந்த சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா நவகிரகங்கள் அப்படின்னு கருதப்படுகின்ற 7 கிரகங்கள், 2 கிரகங்கள் நம்ம வந்து 9 கிரகங்களை எடுத்துட்டாலுமே 7 கிரகங்கள் தான் கிரகங்கள், 2 கிரகங்கள் நிழல் கிரகங்கள், ராகுவும் கேதுவும் ஒரு சாயா கிரகங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேவா? ஸோ இந்த 7 கிரகங்களில் தன்னுடைய அனைத்து விதமான செயல்பாடுகளையும் முழுமையாக நேர்மையாக பர்ஃபெக்டாக நடத்தக்கூடிய கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். அதனால தான் காலபுருஷன் ராசிக்கு அவரை 10ஆம் இடத்துல ஃபஸ்ட்டு உட்கார வச்சுருக்காங்க. மகர ராசியில் சனி பகவான் வந்து ஃபஸ்ட்டு இருக்கார், ரெண்டாவது தான் கும்பராசிக்கு போகிறாரு, கும்பராசியும் இருக்கார். ஓகேவா? அப்போ 10க்கும் 11, இந்த 10ஆம் இடங்கிறது நம்மளுடைய கர்மஸ்தானத்தை குறிப்பது. ஒவ்வொரு மனிதனுடைய கர்மா சம்பந்தப்பட்ட முன்னால் செய்த வினைகள், இப்பொழுது நடந்து செயல்படுத்தக்கூடிய வினைகளை பர்ஃபெக்டாக ஃபில்டர் பண்ணி அவங்களுக்கு நல்ல விதமான மாற்றங்களையோ அல்லது அவர்கள் செய்த தீய வினைகளுக்குரிய தண்டனையை கொடுக்கக்கூடிய கிரகம் சனி பகவான். ஸோ சனி பகவான் வந்து அந்தளவுக்கு ஒரு பர்ஃபெக்டான விஷயங்களை ஃபில்டர் பண்ணி தான் செய்வார். ஸோ அப்போ சனி பகவான் ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசி கடக்கும்போது நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருந்தோம்னா நமக்கு பிரச்சனை வராது. அவர் ஏழரை சனியாக இருந்தாலும் சரி, அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, எந்த பயிற்சியாக கூட இருக்கட்டுமே, நம்ம என்னென்ன விஷயங்களை செஞ்சுருக்கணும், அப்படி செஞ்சிருந்தால் நம்மளுக்கு பிரச்சனை வராது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ இல்லை நல்லா முழு மனதோடு ஒருத்தவங்களுக்கு துரோகம் செஞ்சிருந்தீங்கன்னா அந்த துரோகத்தை இந்த உலகம் யாருமே பார்க்கலை, நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோம், அந்த உலகம் யாருமே நம்மளை பார்க்காம தான் இருக்காங்க, நம்ம சந்தோஷமாக தான் இருக்கோம் அப்படின்னு நினைக்கிற மனிதனுக்கு கட்டாயமாக என்ன பண்ணுவார், பர்ஃபெக்டாக இந்த சனி பெயர்ச்சியில் ஒரு தண்டனையை கொடுப்பார். ஓகேவா? பெண்களை தன் வசப்படுத்தி பொருளாதார ரீதியாகவோ அல்லது உடல் ரீதியாகவோ ஒரு பாதிப்பை கொடுக்கும் வண்ணம், நான் வந்து ஆண், என்னோடய ஆதிக்கம் அப்படி இருக்கும், நான்லாம் நினச்சா செஞ்சு முடிப்பேன், உன்னை அழிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு பெண்களை கொடுமைப்படுத்துகின்ற அது ஆண்களாக இருந்தால் உறுதியாக அவர்களுக்கு பிரச்சனை கொடுப்பார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஆண்களை புரிந்து கொள்ளாமல் தன்னுடைய தேவைக்காக பழகிட்டு கஷ்டப்படுத்துகிற பெண்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு தண்டனை கொடுப்பார். இதுதான் விஷயம். அதே போல் சிறு குழந்தைகளை தண்டிக்கிறவர்களை கஷ்டப்படுத்துகிறவர்களுக்கு உறுதியாக அந்த சனி பெயர்ச்சியில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு வரும். இதுதான் சனி பகவானுடைய ஆதிக்கம். அதை விட்டுட்டு நேர்மையாக உண்மையாக உழைச்சி சாப்பிட்டு, ஓகேவா, யாருக்கும் தீங்கு நினைக்காமல் தன்னை கஷ்டப்படுத்தினவர்கள் கூட உதவி செய்யும் ஆற்றல் கொண்ட அனைவருமே, அது 12 ராசி நேயர்கள் அனைவருக்குமே மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியும் நல்ல விதமான, அதாவது சனி பகவான் ஒரு இடத்துக்கு போகிறாருன்னா அவர் என்னென்ன விஷயங்கள்லாம் ரிலீஸ் பண்ணி விடுவார்னு சொல்லி நம்ம வீடியோவில் முழுமையாக பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அந்த விஷயங்களை அப்படியே பர்ஃபெக்டாக கொடுக்கக்கூடிய செயல்பாடுகளை சனி பகவான் செயல்படுத்த போகிறார். எப்போ? இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு பிறகு 30க்கு மேலேன்னு வச்சுக்கோங்களேன், 30லேருந்தே உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் இருக்க போகுதுங்கிறது நிதர்சனமான உண்மை. வீடியோ முழுமையாக பாருங்கள், அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க உங்கள் ராசிக்கான வீடியோக்குள்ளே போவோம். மற்றவர்களுக்காகவே தன்னை தியாகம் செய்து தன்னை எந்த ஒரு சூழ்நிலையிலும் தேவைக்காக எதிர்பார்க்காமல், தன்னுடைய தேவைக்காக யாரிடமும் பழகாமல், உண்மையான அன்புடன் அன்பை எதிர்பார்த்து எப்பொழுதும் காத்திருக்கும் அன்பார்ந்த கடகராசி அன்பர்களுக்கு 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி நடைபெறுகின்ற சனி பெயர்ச்சியின் மூலமாக என்னென்ன மாற்றங்கள் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்த சனி பகவான் உங்கள் ராசிக்கு எத்தனாம் இடத்துக்கு செல்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது, சனி பகவான் உங்கள் ராசிக்கு பாக்கிய சனியாக செல்கிறார். உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தில் பாக்கிய சனியாக சனி பகவான் செல்கிறார். 8ஆம் இடத்துலேருந்து எட்டி எட்டி அடித்து வச்சு செஞ்சு வாழ்க்கையே இல்லையோ, நமக்கெல்லாம் வாழ்க்கை இல்லையோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்தையும் கவலையும் வருத்தத்தையும் அதிகமாக கொடுத்து வந்த சனி பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் இனிமேல் தான் சகல வெற்றிகளும் உனக்கு இருக்குங்கிறத உணர்த்த போகிறார். கவலைப்பட வேண்டாம், சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. கடகராசிக்காரங்க உண்மையிலே சொல்கிறேன், நீங்கள் பட்ட பாடு பெரும்பாடுன்னு சொல்லி நீங்கள் ஜாதகம் பார்க்க வரும்போது நீங்கள் சொன்ன விஷயங்களை வச்சு நம்ம உணர்கிறோம். ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கிரகங்கள் ரீதியாகவும் நம்ம ஆராய்ச்சி பண்ணுறதுனால கடகராசி வச்ச வாங்கின அடிக்கு யாராலையும் வாங்க முடியாது. அப்படி அடி வாங்கியும் இன்னும் நான் உயிரோடு இருக்கேனே பாரு அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள் கடந்த காலங்களில் அதிகமாக இருந்திருக்கும். ஸோ இந்த நிலையிலேருந்து என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, ஏன்னா உங்களுடைய கஷ்டத்தையும் நீங்கள் அனுபவித்த கவலைகளையும் சொல்கிறா இருந்தால் இந்த வீடியோ குறைஞ்சது 25 நிமிஷம் போயிடும். ஸோ நம்மளுடைய யூடியூப் சேனல் நேயர்கள், நம்மளுடைய யூடியூப் சேனல் உரிமையாளர் ஏற்றுக்கிற மாட்டார். ஏன்னா அவங்களுக்கு அவ்வளோ அழுத்தம், அவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறத கிரகங்கள் ரீதியாக 2.5 வருஷத்தில் உங்களை புழிஞ்சிட்டாங்க. இந்த கரும்பை ஒரு மிஷின்குள்ளே உள்ளே விட்டு புழிஞ்சு ஜூஸ் போட்டு எடுப்போம் பார்த்தீங்களா, அது மாதிரி உங்களை புழிஞ்சு சாரை தூக்கி வெளியே போட்டாங்க, சக்கையை தூக்கி வெளியே போட்டாங்க. நீங்கள் அந்த அளவுக்கு ஒரு அழுத்தத்தோடு பயணிச்சிங்க. ஸோ இந்த நிலையிலிருந்து சனி பகவான் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்துக்கு சென்றவுடன் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மகிழ்ச்சிகள் கிடைக்க போகுது, என்னென்ன விஷயங்களில் நீங்கள் சந்தோஷமாக இருக்க போகிறீங்கிறத பார்க்க போகிறோம். இவ்வளோ நாட்களாக உங்களுடைய வாக்குறுதியை உங்களால் காப்பாற்ற முடியல அப்படின்னு நீங்கள் கவலைப்பட்டு வந்தீங்கன்னா இனிமேல் உங்களுடைய வாக்குறுதியை நீங்கள் காப்பாற்றுவீங்க. குடும்ப ஒற்றுமை ஏற்படும். ஃபஸ்ட்டு என்னென்னா குடும்ப ஒற்றுமை நல்லாயிருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய ஆற்றல் உண்டு. பணம் கொடுத்த இடத்துல, நீங்கள் கொடுத்த இடத்துல நீங்கள் காசை கேட்க முடியாத நிலைமை கூட வந்திருக்கும். கொடுத்த காசை கூட கேட்க முடியலங்க, என் காசை ஏன்ட்ட வாங்கினவே எனக்கு தர மாட்டேங்க அப்படிலாம் வருத்தப்பட்டீங்க பார்த்தீங்களா. இன்னுமே நீங்கள் எங்கெல்லாம் பணம் கொடுத்து வச்சுருந்தீங்கன்னா அந்த பணம் உங்களுக்கு வந்து சேரும். அதே போல் நீங்கள் உழைச்ச உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கலன்னு சொல்லி வருத்தப்பட்டீங்க பார்த்தீங்களா, அந்த நிலை மாறி உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் அதிகப்படுத்தி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. கடின உழைப்பாளி, கடின போராளி என்ற வார்த்தைகளை கடந்து மகிழ்ச்சியாக இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு ஏற்படும். குடும்ப ஒற்றுமைகள் ஏற்படும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வார்த்தைகளுக்கு இப்போ மதிப்பு அதிகமாக கிடைக்கும். நீங்கள் சொன்னால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இனிமே உங்களை சொல்லுவாங்க. குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான அற்புதமான சூழ்நிலை உண்டு. குழந்தை பாக்கியம் உங்களுக்கு உறுதியாக கடகராசிக்காரங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குது அப்படின்னா ரெண்டாவது குழந்தை கட்டாயமாக இப்போ கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இல்லைங்க கல்யாணம் முடிச்சு 3 வருஷம் ஆச்சு குழந்தை பாக்கியமே இல்லைன்னு வருத்தப்பட்டீங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான சூழ்நிலைகளை கிரகங்கள் கொடுக்கப்படும். கடகராசி மாணவர்களை பாதி பேர் படிக்கவே போக மாட்டேன், படிக்க போனால் ப்ரெஷர் ரொம்ப இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இருந்திருப்பீங்க. ஸோ இந்த நிலை மாறி உங்களுடைய கடகராசி குழந்தைகள் உறுதியாக சூப்பராக படிப்பாங்க. கடகராசிக்காரர்களும் உறுதியாக படிப்பில் இருக்க மாணவர்கள், கடகராசி மாணவர்கள் உறுதியாக படிப்பில் நல்ல முதன்மையான மாணவர் என்று பேர் வாங்கக்கூடிய அமைப்புகள் கிரகங்கள் கொடுக்கின்றன. இவ்வளவு நாளாக அதான் சொல்லணும்னா முகத்துலேயும் சந்தோஷம் இல்லை, நம்ம போடுற ட்ரெஸ்லேயும் சந்தோஷம் இல்லை அப்படிலாம் இருந்துச்சு பார்த்தீங்களா நிலை, அது மாறப்போகுது. உங்கள் முகத்தில் ஒரு புன்னகை கிடைக்கும். உங்கள் முகத்தில் ஒரு சந்தோஷத்தை எதிர்பார்க்க முடியும். ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா அழகு சார்ந்த பொருட்களை கொஞ்சம் அதிகமாக பயன்படுத்துவீங்க. வாசனை திரவியங்கள் மூலமாக உங்களை நீங்கள் மிகைப்படுத்தி காட்டுவீங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகிறது. உடல் ஆரோக்கியத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் உடைஞ்சு உடல் ஆரோக்கியம் ரொம்ப சீரும் சிறப்புமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உள்ளது. மருத்துவத்துறையில் யாரெல்லாம் கடகராசிக்காரர்கள் வேலை பார்க்கிறீர்களோ அவர்களுக்கு சிறந்த மருத்துவர் என்று பட்டம் அளிக்கும் அளவுக்கு ஒரு சிறப்பான செயல்பாடுகள் ஏற்பட போகின்றன. அதே போல் மருத்துவத்துறையில் கைராசியான டாக்டர்னு கூட நீங்கள் பேர் வாங்குவீங்க. சர்டிஃபிகேட் ஒரு பக்கம் வாங்கட்டும், பொதுமக்கள் எல்லாருமே உங்களை கைராசியான மருத்துவர்னு சொல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய வீடு இடம் வாங்குவதற்கான அமைப்புகள் உண்டு. உங்களை விட வயது மூத்தவர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களை விட வயது மூத்தவர்களிடம் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய செயல்பாடு உண்டு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை விட வயது மூத்தவர்கள்ட்டையும் நீங்கள் கவனமாக இருக்கணும், உங்களை விட வயது குறைந்தவர்கள்ட்டையும் கவனமாக இருக்கணும். அப்போ யார்கிட்டையும் எதையும் சொல்வதாக இருந்தால் கொஞ்சம் யோசித்து சொல்லுங்கள். நீங்கள் காட்டு மனசு விட்டு பேசுறேன்னு சொல்லி எங்கேயும் வெளிப்படையாக பேசி மாட்டிக்கிறக்கூடாது. ஸோ கவனமாக இருங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு என்ன விஷயத்தை கவனமாக இருக்கணும்னா, உங்களுடைய மூத்த சகோதரருக்கு ஏதாவது சின்ன பிரச்சனை உடனே ஹெல்ப் பண்ணுங்கள். அவங்களுக்கு விட்டு கொடுத்துடாதீங்க. ஏன்னா அவங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ அவங்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் உங்களால் முடிஞ்ச உதவிகள் செஞ்சு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவது மூலமாக நல்ல மாற்றங்களும் நல்ல விதமான முன்னேற்றமான சூழ்நிலைகளும் கடகராசிக்காரர்கள் உறுதியாக அனுபவிப்பீங்க. ஸோ இந்த சனி பெயர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குறைஞ்சது 70-90% ஒரு அற்புதமான சூழ்நிலைகளை கொடுக்கின்ற சனி பகவானை நீங்கள் பார்க்க போகிறீங்க. இவனால் ஏன் வாழ்கிறோம், எதுக்கு வாழ்கிறோம், வாழணுமா அப்படின்னு நினச்ச நிலையிலிருந்து இனிமே உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுத்து சனி பகவான் உங்களுக்கு வெற்றியும் மகிழ்ச்சியும் கொடுக்க போகிறார் என்று பார்க்குறோம். நீங்கள் இந்த சனி பெயர்ச்சி காலங்களில் என்ன வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீபெரும்புத்தூரில் உள்ள ஆதிகேசவ பெருமாளை போய் நீங்கள் வழிபாடு செய்யணும். சனி பெயர்ச்சி காலங்களில் ஒன்று சனி பெயர்ச்சி அன்னைக்கு போய் வழிபாடு செய்யுங்க. அல்லது நீங்கள் பக்கத்துலேயே இருக்கீங்கன்னா மாதத்துக்கு ஒருக்க போங்க. கொஞ்சம் உங்களுக்கு ஸ்ரீபெரும்புத்தூர் கொஞ்சம் அதிகமான தூரம் அப்படின்னு நினச்சிங்கன்னா வருஷத்துக்கு 2 தடவையாக போயிட்டு வாங்க. ஆதிகேசவ பெருமாளை போய் நீங்கள் மனசார வழிபாடு செய்வது மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றங்கள், சனி பகவானால் சில தாக்கங்கள் வரும்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த தாக்கத்திலிருந்து நீங்கள் விடுபட்டு மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக உங்களுக்கு கிரக நிலைகள் கொடுக்கும். பெருமாளும் ஆதிகேச பெருமாளும் உங்களுக்கு ஒரு சிறப்பான விஷயங்கள் செய்து கொடுப்பார் என்பதை உறுதியாக குறிப்பிடுகிறேன். மறக்காமல் ஆதிகேசவ பெருமாளை போய் வழிபாடு செய்யுங்க. கடகராசிக்காரர்கள் அற்புதமான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக உறுதியாக இருக்கும் என கூறிக்கொள்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மீண்டும் அடுத்த முறை உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். கடகராசி நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் நன்றியும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.